நமக்கு வந்து ரம்ஜான் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. என்னோட ஹோல் ஹவுஸையும் வந்து பார்த்தீங்கன்னா டீப் க்ளீன் பண்ண போகிறோம். நாளைக்கு வந்து நோன்பு வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதில் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ குப்பையாக இருக்குன்ட்டுன்னு. Hello guys, welcome back to my channel and hi and friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடி இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஹோல் ஹவுஸையும் வந்து பார்த்திங்கன்னா டீப் க்ளீன் பண்ண போகிறோம். பட் ஆல்ரெடி நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஆல்ரெடினா ஃபர்ஸ்ட்டே ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி நான் க்ளீன் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரம்ஜான் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதனால் நம்ம வந்து ஹோல் ஹவுஸையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வைக்கணும். நாளைக்கு வந்து நோன்பு வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கே வந்து கேரளாவில் இருக்கவங்களுக்கெல்லாம் இன்றைக்கே வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எங்களோட மாமின்லா வீட்டில் இருந்தோம். சாரி, மாமின்லா கரெக்ட். ஸோ அவங்க வீட்டில் இருந்து இருந்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து க்ளீன் பண்ண முடியல. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இங்கே வந்தோம். ஸோ அன்ஷா வந்து ஒர்க் போயாச்சு. அண்ட் நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஹவுஸே க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே டக்குன்னு போகலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடு வந்து பார்த்திங்கன்னா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ குப்பையாக இருக்குன்ட்டுன்னு. பட் வந்து டஸ்டெல்லாம் வந்து அவ்வளோ கிடையாது.
ஆஹா.
வந்து ஃபுல்லாக இந்த ட்ரெஸ்ஸு எல்லாம் அன்ஷோட ட்ரெஸ்ஸு தான். வர்றது சட்டை ஃபேண்ட்டை கழட்டி அப்படியே போடுறது, கர்ச்சீஃபை கழட்டி போடுறது, சரி கர்ச்சீஃப் எடுத்து போடுறது. அப்புறம் வந்துட்டு இங்கே பாருங்க எந்த அளவுக்கு ஒரு எல்லாம் பெட்ஷீட்லேருந்து எப்படி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ கொஞ்சம் கூட வந்துட்டு ஒழுங்காக க்ளீன் பண்ணி வைக்கிறது இல்லை. நான் தான் வந்து க்ளீன் பண்ணி வைக்கணும். பட் இருந்தாலும் எல்லாரோட வேலையும் நம்ம நம்ம டக்கு டக்குன்னு முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வீடு வந்து அவ்வளோ குப்பையாகாது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
ஸோ இப்படி இருக்க வீட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அதை விட கிச்சன் வந்து என்னோடய டிபார்ட்மெண்ட்டு தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து க்ளீன் பண்ணாமல் அப்படியே சரி அங்கே போய் சாப்பிட்றதுனால
கூச்சமே இல்ல.
லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், டக்குன்னு போயிட்டு எங்கள் மாமின்லா வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கே படுத்து தூங்கிட்டு பின்ன நைட்டு வந்து இங்கே வந்துடுவோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம் அப்படிங்கிறக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நான் எனக்கு இங்கே வந்திருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நான் உங்களுக்கு அப்படியே போக போக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடணும். ஏன்னா சாப்பாடு இருந்தால் தான் நமக்கு வந்து ஒரு எனர்ஜி இருக்கும்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
பார்த்திங்கன்னா நம்ம 3 நேரமும் சாப்பிட போகிறோம். நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் நாளையிலேருந்து நம்மளால் அவ்வளோ சாப்பிட முடியாது.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து என்ன எடுத்து வச்சிருக்கேன்னா, நான் வந்து எடுத்து எப்படி சொல்கிறது, ஐயோ போகுது பின்னாடி இந்த பிளேட் வச்சுருக்கனால.
என்ன சொல்கிறது, காலையில் இட்லி, சாப்பாடு, சாம்பார் அந்த மாதிரி எதுவும் வைக்கல. நைட்டே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வீட்டில் இருந்து பத்திரி அப்படி சொல்லுவாங்க, அது வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. மோஸ்ட்லி கேரளாவில் வந்து இது ஃபேமஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து சாப்பிட்டுட்டோம். சரி, அன்ஷாக்கு வந்து அது கொடுத்து விட்டாச்சு. நான் வந்து சாப்பிட வந்து பார்த்தீங்கன்னா
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா.
ஸோ ஃப்ரூட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து காசு கொடுத்து வாங்கினான்னு கேட்டால் கண்டிப்பாக டெஃபினெட்லி கிடையாது. இது வந்து முந்தானத்தே எங்கள் மாமின்ல வீட்டிலேருந்து ஆட்டை போட்டுட்டு வந்தேன். இது வந்து நேற்று கொடுத்து விட்டாங்க பழம். திராட்சை வந்து பார்த்திங்கன்னா நேற்று கொடுத்துட்டாங்க. இதை தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். அண்ட் நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா 12:15 போகுது. ஸோ இந்த டைமில் தான் வந்து சாப்பிட போகிறோம். ஆனால் வந்து இது ரொம்பவுமே தப்பு. நீங்கள் வந்து யாராச்சும் இந்த மாதிரி லேட்டாக சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா லேட்டாக சாப்பிடக்கூடாது. நான் மார்னிங் ஒரு 9 o'clock வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாப்பிட்றணும். அண்ட் இப்போ வந்து நம்ம இதை சாப்பிட போகிறோம். மாதுளம்பழமும் அப்புறம் அது என்ன வாழைப்பழமும். இதுக்கப்புறம் வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கீழே இருக்க துணி எல்லாத்தையும் எடுத்து நான் எது எதெல்லாம் அழுக்கோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மிஷினில் வந்து போட போகிறேன். ஸோ இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்துட்டு எங்களோட மாமின்லா வீட்டில் இருந்து தான் நான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா துணியும் வந்து இதில் நம்ம போட போகிறோம். ஸோ போட்டுட்டு அன்ஷாவோட ஷர்ட்டு பாருங்கள்ல எப்படி கிடக்குதுன்னு போட்டுட்டு நம்ம இதை வந்து ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா டேரெக்டாக அதில் வந்து தண்ணி வந்துடும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு அதை பண்ணுவோம். இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலைன்னா அது துணி துவைக்கிறது தான். ஆனால் இப்போ இந்த மிஷின் இருக்கிறனால கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா போய் துணி எடுத்துகிட்டு போய் மாடிக்கு வச்சு துவைச்சு அலாசி அன்ஷா தான் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க டேடி சொல்லியிருக்காங்க ஒழுங்கா ஹெல்ப் பண்ணணும், இல்லைன்னா வந்து மண்டையிலே தட்டிடுன்னு சொல்லிட்டு. அதனால வந்துட்டு எனக்கு துவைக்கும் போது ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ மிஷின் இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா நானே வந்து எல்லா துணியும் மிஷின்லேயே வந்து போட்டு விட்டுருவேன். என்ன இந்த ஜீன்ஸ் தான், இந்த ஜீன்ஸை துவைக்கிறதுக்கே வீட்டில் இருக்க எல்லா லேடிஸும் தனியாக மிஷின் வாங்கி போடணும். அத்தனை ஜீன்ஸ் அது துவைக்கிறதுக்குள்ளேயே முடிய மாட்டேங்குது சுத்தம். ஸோ இது வந்து தஸ்பி, இது வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு வந்து வாங்கி கொடுத்தது. அழகா கிறிஸ்டல் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல.
Sitting lonely in my room again, trying to find the words to say, but nothing comes out. I am looking for the better days, seem like they just stay away whenever I try. There's so many things that I keep in my mind. My friends keep me out and it hurts every time. With all the emotions I built up inside, oh why can't I Will someone look for me?
So இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாலமஸ். நான் வந்துட்டு ப்ரேயர் மேட். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி வீட்டில் இருந்து தான் கொடுத்து விட்டாங்க. அழகாக இருக்குல்ல, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்துட்டு நம்ம நின்று தொழுகிறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுலேயே வந்து வெல்வெட் இருந்துச்சு, பட் நாங்கள் வந்து வெல்வெட் வாங்காமல். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த அது என்ன சொல்லுவாங்க, சோழர்கள் வாழ்ந்த பூமியை ஏதோ ஒன்று அதை கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் வந்து ஃபைனலாக வந்து என்னோடய எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ஸோ கட்டில் மட்டும் ஏன் வந்துட்டு இப்படி துணி வந்து பறக்கு பறக்குன்னு கிடக்குதுன்னா, நான் வந்து துவைச்சி போட்டிருந்தேன் இல்லையா, ஸோ அதை வந்து நான் எடுத்துகிட்டு வந்து போட்டிருந்தேன். இப்போ தான் போயிட்டு எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தது. அதுக்குள்ளே பார்த்தா எங்கள் மாமியார் ஃபோன் பண்ணி என்னம்மா வேலை முடிஞ்சா, நான் 2 மணிக்கே வந்து போகிறேன்னு சொன்னேன். ஆனால் நான் ஏதோ வேலை செஞ்சுட்டு இருந்தேன். சரி சரி நான் என்ன செஞ்சேன்னு எனக்கே மறந்துட்டு நான் ரெடி ஆகிட்டு இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7 ஆகிடுச்சு. இவங்க வந்து என்னை கூட்டு வரக்கு வராங்க. அதுக்குள்ளே நான் டக்குன்னு ஃபர்தாலாம் போட்டு ரெடி ஆகணும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். அண்டு ஸோ அவங்க வந்து வந்துட்டு இருக்காங்க. நான் அதுக்குள்ளே போய் ரெடி ஆகணும். நான் ரெடி ஆகணும்னா என்னம்மா இன்னும் நீ ரெடி ஆகலை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் நான் டக்குன்னு ஐயோ அவங்க தான் ஃபோன் பண்ணுறாங்க. ஓகே கைஸ், நான் இந்த வீடியோ இதில் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். And tata bye, see you. And நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் இதில் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நாளைக்கு நோம்பில் சந்திக்கிறேன். Okay, bye bye friends.